Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரினுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய துவாதசி திரையோதசி திதி இரண்டு திதிகள் இணைந்து வரக்கூடிய மிருத்யுஞ்ச பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் அதுக்கு பேர் மிருத்யுஞ்ச பிரதோஷம்னு பேர். இந்த திருப்பம் துவாதசியும் திரையோதசியும் இணைந்து வருவதனால் இதுக்கு பூரண பிரதோஷம்னு பேர். ஒன்று. ரெண்டாவது, இந்த இந்த சித்திரை மாதத்தில் வந்த ரெண்டு பிரதோஷமும் வளர்பிறை தேய்பிறை ரெண்டு பிரதோஷமும் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். அக்னி நட்சத்திரம் இருக்கும் பொழுது சூரியன் கண் அந்த சித்திரை மாசம் முழுவதுமே மேஷராசியில் உச்சமாவதால் என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அவருடைய கண்ட்ரோலில் தான் இந்த சித்திரை மாதம் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துது இந்த வருடம். ஏன் அப்படின்னா சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். அவரால் சூரியனே நினச்சிட்டான் போல இருக்கு, நம்ம கிழமையில தான் இந்த திருப்ப பிரதோஷம் ரெண்டு பிரதோஷம் வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் வரணும் அப்படின்னு. சரி, பிரதோஷம் அப்படின்னா நம்ம பிற தோஷங்கள் என்ன இருந்தாலும், இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அக்னி தோஷம் என்ன தோஷம் இருக்கட்டுமே, கலத்திர தோஷம், ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம், என்ன தோஷங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் பிற தோஷங்களை எல்லாம் அகற்றக்கூடியது பிரதோஷம். அவ்வளோதான். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தையே வந்து ஆழகால விஷத்தில் இருந்து காப்பாற்றி நம் மக்கள் எல்லோரும் இந்த உயிர்கள் எல்லோரும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிவபெருமான் முடிவெடுத்தார். அதனால் அவரை கொண்டாடும் தினமாக, அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய தினமாக இந்த பிரதோஷ தினம் இருக்குது. தினமும் பிரதோஷம் வரும் நாலரை டு ஆறு சாயந்தரம் மாலை, சரியா? அதனால தான் நம்ம மாலையில் விளக்கேற்றுறோம். நம்ம எல்லாரும் ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறோம், இல்லை ஆறு மணிக்குள்ளே ஏற்றணும். நாலரை ஆறு தான் அந்த பிரதோஷ வேலை. இதில் இந்த துவாதசி திரையோதசி சதுர்தசி இந்த திதிகள்லாம் வரக்கூடிய நாளில் இந்த மாலையில் வந்து பிரதோஷ தினம் கொண்டாடப்படுகிறது, வணங்கப்படுகிறது. சரியா? சரி, முப்பது முக்கோடி தேவர்களும் இந்த அமுதத்தை கடைந்த பொழுது அவர்கள் எல்லோரும் சிவனை மறந்து அமுதம் கிடைச்ச சந்தோஷத்தில் அமுதத்தை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்புறம்தான் ஐயோ சிவபெருமான் ஆலகால விஷத்தை சாப்பிட்டுட்டு இருக்காரே, அவர் என்னானார்னு போய் அவரை பார்த்து எல்லோரும் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமான் உயிர்களையெல்லாம் காப்பாற்றி விட்டோம் என்கின்ற சந்தோஷத்தில் நந்தியன் பெருமாளுடைய கொம்புகளுக்கு இடையே நடனமாடிய தினம் இந்த பிரதோஷ தினம். அதில் நடந்தது ஒரு சனி மகா பிரதோஷ தினத்தன்று. ஆனால் ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலும் நந்தி கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனம் ஆடுகிறார். அதனால தான் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை வழிபாடு செய்யணும் நம்ம. அப்போ இந்த பிரதோஷ தினம் காலையில் நம்ம நித்திய கடனை செய்துவிட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அன்று உபவாசம் இருக்க முடிகிறவங்க இருங்க.
சரிங்களா? ஏன்னா விரதங்கிறது வந்து நம்ம மன கட்டுப்பாட்டுக்குள் இருக்கணும். உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா மனசுக்குள்ளார சிவபெருமானை நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்தோம் என்றால் அது போதும். சிவன் கேட்பது நம்மக்கிட்ட அவர் கேட்கறது உண்மையான அன்பு. அந்த அன்பு உண்மையான பக்தியாக மாறணும், அவ்வளோதான். அதனால தான் கண்ணப்ப நாயனார் அவர் மாமிசம் எடுத்துகிட்டு போய் வாயில் உமிழ்நீர் எடுத்துகிட்டு போயிடப்ப அது எச்சி நீருன்னு அவர் சிவன் நினைக்கவே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. உண்மையான பக்தி என்பது அந்த உண்மையான அன்பு தான் பக்தியாக மாறணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதான் அதனுடைய தாத்பரியம். சரிங்களா? சரி, இப்போது சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு என்னென்னலாம் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கணும் நிறைய பிரதோஷத்தில் நான் சொல்லிவிட்டு அது இந்த வீடியோலேயும் வரும், கீழே கமெண்ட்ஸ்லேயும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கிங்க. பார்த்துக்கிட்டு அதை செய்யுங்க. ஆனால் இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம் அன்று வரக்கூடியது. நமக்கு கர்மா, நம்ம இந்த பிறக்கும் பொழுது மனிதனாக பிறந்துட்டோம்னா நமக்கு கர்மா இருக்குங்க. கர்மா இருந்தால் தான் மனுஷனாக பிறக்க முடியும். நம்ம கர்மா நமக்கு ஃபுல்லாக நியூட்ரல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களா, மோட்சத்தை நோக்கி நம்ம போயிடலாம். சரியா? அப்போ இந்த கர்மாவை நாம் அனுபவிப்பதற்கு உரிய கர்ம காரகனுக்கு உரிய இந்த உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சனி பகவானாக இருந்தாலும் இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து காமதேனுடைய நட்சத்திரம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் ஒருவருடைய பசுமாட்டில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காமதேனு என்பது இந்த பாற்கடலை கடைந்த பொழுது வந்தது. ஐராவதம் இதெல்லாம் வந்து வந்தது. வெள்ளை யானை அதான் ஐராவதம். நீங்கள் கற்பக விருட்சம் இதெல்லாம் காமதேனு இதெல்லாம் வந்து பாற்கடலை கடைந்த போது ஒவ்வொரு பொருள்கள் வந்தது. அதுலேருந்து தான் மகாலட்சுமியே வந்தான். சரியா? அப்படி இருக்கும் பொழுது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கிறதுனாலையும் காமதேனுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கிறதுனாலையும் இது இன்னும் ஒரு விசேஷம். சரியா? ஏன் அப்படின்னா தர்ம தேவதை என்று சொல்லக்கூடியவன் சூரிய பகவான், அவர் அவருடைய பிள்ளைகளான தர்மராஜா சனி பகவான் இவர்கள் இருவரும், இந்த இருவர்களுக்கும் உரிய நாளில் வரக்கூடியது இந்த பிரதோஷம். அப்போ இந்த பிரதோஷத்துக்கு அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பூரண பிரதோஷம். இந்த மிருத்யுஞ்சய பிரதோஷத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, நீண்ட நாள் நோய் இருந்ததுன்னு வச்சுக்கிங்க, அந்த நோய் நீங்குவதற்கும் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவர்கள் சென்று வழிபாடு செய்யணும். ஏன் தெரியுமா? வருமானத்துக்கு உரியவன் சூரியன், அவனுக்கு உரிய கடமையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பான ஒரு பிரதோஷம். ரொம்ப நாள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நோயில் இருக்காங்களா அவங்களுக்கு யம பயம் நீங்க மரண பயம் நீங்குவதற்கு உரிய பிரதோஷம் இந்த பிரதோஷம். சரி, எப்படி வழிபாடு செய்யணும்?
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எந்த தெய்வத்தை நமக்கு எந்த பூஜை எல்லாம் பண்ணினாலும் முதல்ல விநாயக பெருமான். அடுத்தது நீங்கள் நேராக போய் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து விட்டு நந்தியன் பெருமாள், அம்பாள், விநாயக பெருமான், விநாயக பெருமான், முருகப்பெருமான், அம்பாள், நந்தியன் பெருமாள், சிவன், அஞ்சு தீபம் ஏற்றணும். அஞ்சு தீபம் ஏற்றி ஒவ்வொரு தீபத்தை வைத்து வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா ரிஷபாரூடத்தில் சோமச கந்தராகத்தான் அவர் தன் குடும்பத்தோடு போகிறாரு. ஏன்னா நெற்றியிலிருந்து வந்தவன் என்பதனாலையும் வேலை வேண்டினால் வேலவனை வேண்டினால் நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்பதனாலையும் அவர் குடும்ப சமீதராக செல்வதற்கு இந்த ரிஷபாரூடத்தில் அவருடைய வாகனத்தின் மேலே அம்பாலோட உமையாலோட இந்த சோமச கந்தரோட சேர்ந்து அவர் பயணிக்கிறார். அவ்வளோ ஒரு சிறப்பு. அதனால தான் உள்ளுக்குள்ளேயே அவர் மூன்று முறை வலம் வருவார். அப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அருகம்புல், வில்வம், செவ்வரளி, எருக்கம் பூவு, முடிஞ்சவங்க இப்போ தும்பப்பூ கிடைக்காது, மார்கழி மாதம் கிடைக்கும். தும்பப்பூ கிடச்சிதுன்னா ரொம்ப விசேஷம். தும்பப்பூ இந்த ஐந்து இதுகளை வைத்து நீங்கள் சிவபெருமான் அம்மனும் நந்தியன் பெருமாளையும் அம்பாளையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். சரிங்களா? சரி, அப்போ வழிபாடு செய்துவிட்டு சோமசூட்ச பிரதட்சணை, இந்த வீடியோவில் ஃபோட்டோ வரும், அதை கொஞ்ச நாள் நான் நிப்பாட்டவே சொல்கிறேன். வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. எடுத்து அதை மாதிரி நீங்கள் சுற்றி வழிபாடு செய்யணும். அவ்வாறாக வழிபாடு செய்துவிட்டு முடிந்தவர்கள் ஓம் நமச்சிவாயான அன்று நாள் முழுவதும் சொல்லுங்க. சரியா? சொல்லி நீங்கள் வணங்கிக்கிட்டு வரணும். வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் நீங்கள் சிவனுக்கு எல்லா அபிஷேகமும் முடிந்த பிறகு, அலங்காரம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு சோமசூட்ச பிரதட்சணை பண்ணிட்டு அடுத்தது நீங்கள் இந்த சிவனை சோமச கந்தரோடு சிவபெருமான் உள்ளுக்குள்ளேயே வலம் வரும் பொழுது மூன்று முறை வலம் வந்துவிட்டு அதற்கு பிறகு நந்தியன் பெருமாளுடைய காதுகிட்ட போய் உங்களுடைய கோரிக்கையை வைக்கணும். காப்பரிசி வச்சு வழிபாடு செய்யணும். முடிந்தவர்கள் நெல்லிக்கனியை வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்து வர்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஆளுக்கு ஒரு துவாதசி நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை கொடுக்கலாம். முடிஞ்சவங்க நெல்லிக்காய் சாறு நீங்களே எடுத்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு அடித்து புழிஞ்சு அந்த சாறை நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தீர்கள் என்றால் நோய் நொடியில் இருந்து விடுதலை கிடைக்கும், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், யம பயம் விலகும். சரிங்களா? அதனால தான் ஔவையே அதியமானுக்கு போய் நெல்லிக்கனியை கொடுத்தான். ஏன் அப்படின்னா அது ஆயுளை நீடிக்கும். அப்பா நான் என்னை விட நீ ஆயுளோடு இருந்தீங்கன்னா மக்களை காப்பாற்றுவாப்பா அப்படின்னு கொடுத்தாலாம் ஔவை. அதனால் அதை கொடுக்கலாம். அதை கொடுத்து அப்படி வழிபாடு செய்யுங்க. வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த பிரதட்சணையெல்லாம் முடிச்சுட்டு ஸோ விளக்கு அஞ்சு விளக்கேற்றிட்டு சோமசூச்ச பிரதட்சணை பண்ணிட்டு சோமச கந்தரோடு உள்ளார நீங்கள் வலம் வரும் பொழுது அவங்க பின்னாடி வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் நந்தியன் பெருமாள் காதுகிட்ட போய் உங்களுக்கு கோரிக்கையை, உங்கள் வேலை எங்கே கிடைக்கணும், எப்படி கிடைக்கணும், என்ன மாதிரி அப்படின்னு உங்கள் நியாயமான அந்த வேலை விஷயத்திற்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு நந்தியன் காதில் போய் சொல்லும் பொழுது அந்த சிவபெருமான் கிட்ட போய் இந்த நந்தியன் பெருமாள் தன் மூக்கு மொழியாக, ஏன்னா இவருடைய சுவாசம் அவருடைய சிவனுடைய காலுக்கிட்ட போய்கிட்டே இருக்குமா. அப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்த மூச்சு காற்றின் வழியாக வெளியில் போய் அவருடைய காதுக்கு அவருடைய அவருடைய பாதத்துக்கிட்ட கொண்டு போய் வைக்குமா நம்ம கோரிக்கையை. அப்போ எவ்வளோ விசேஷம் பாருங்க. அப்போ உங்கள் கோரிக்கையை அப்படி வைங்க. ஆனால் காப்பரிசி கொடுக்கணும். ஏன் தெரியுமா? சிவனை தா அவரை தாங்கி சிவனுடைய நடனத்தைக்கு தன் தலையில் கொம்புகளுக்கிடையே தாங்கி நிற்கிறதுனால அவருக்கு அந்த எனர்ஜியெல்லாம் போயிடுமா. ஸோ இன்றைக்கி எனர்ஜியாக நல்ல புரோட்டீன் உள்ளது அந்த காப்பரிசின்னு, அந்த சேப்பரிசி, கார அரிசின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த அரிசியில் செய்யக்கூடியது. வெல்லம் போட்டு தேங்காய் திருவி போட்டு அதில் ஏலக்காய் பொடி, தேன், நெய் போட்டு கிண்டி கொண்டு போய் வைக்கணும். சரிங்களா? அதை வச்சு வழிபாடு செய்யணும். இப்படியாக நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஜென்ம கர்மாவை கழிப்பதற்கு உரிய ஒரு வேலை இந்த பிரதோஷ வேலை. முப்பது முக்கோடி தேவர்கள் நின்று வணங்கக்கூடிய இந்த பிரதோஷ வேலையில் நீங்கள் சென்று அந்த எம்பெருமானையும் உமையாலையும் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக என்ன தோஷங்கள் இருந்தாலும், உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய பிரதோஷம் இந்த பூரண பிரதோஷம். முடிஞ்சவங்க ஒரு சின்ன அகல் விளக்கு பித்தாளையிலையோ, ஆனால் கொடுக்கறது பித்தாளையில் தான் கொடுக்கணும், அதை தானமாக விளக்கு ஏற்றி வைத்து அங்கே இருக்கக்கூடிய குருக்களுக்கு, ஏன் அப்படின்னா மக்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையில் குருவாக இருந்து நம்மளை வழி நடத்துவதால் அவருக்கு பேர் குருக்கள். அதனால் அந்த குருக்களுக்கு நீங்கள் ஒரு விளக்கு தீபத்தை ஏற்றி அவருக்கு தானமாக இந்த பூரண பிரதோஷம் அன்று கொடுத்தார் நம்ம இல்லத்தில் எப்பொழுதுமே வருமானம் வந்து நல்லபடியாக வீடு ஒளி வீசி மங்களகரமாக இருக்கும் என்பது திண்ணம். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நானும் சிவபெருமானை வழிபாடு செய்து தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் நிறைவா போற்றி என்று வேண்டி வணங்கி அன்று நீங்கள் எல்லோரும் சிவபுராணத்தை கூறி அந்த சிவபுராணம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் இல்லத்தில் இருக்க அத்தனை கஷ்டங்களையும் எம்பெருமான் நீக்குவார் என்பது திண்ணம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.